பெயர்கள் என்ன வேண்டாலும் சொல்லுங்கள், இந்த மண்ணுக்கு பல சிறப்புகள் இருக்கிறது. இது ராமநாதபுரம் மாவட்டம், உலகத்தின் முதல் மனிதன் இறங்கிய மாவட்டம். நம்முடைய ஆதிப்பிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்குதான் இறங்கினார்கள். எனவேதான் இன்று வரை காசியிலிருந்து இங்கே வருகிறார்கள் நம்முடைய அருமை சகோதரர்கள். ஏன்? இது தாத்தாவிற்கெல்லாம் தாத்தாவின் வீடு. எல்லா கிராண்ட் ஃபாதருக்கும் கிராண்ட் ஃபாதர் இங்கே வந்துதான் ஆக வேண்டும். எனவே வருவது ஒரு புனித பயணம், அவர்களுக்கு புண்ணிய பயணம். அவர்களை வரவேற்கிறோம். வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லுகிறோம். இந்த மண்ணை வந்து மிதித்து விட்டு செல்லுங்கள். இந்த மண் எப்படிப்பட்ட மண்? இந்த மண் தான் உலகத்திற்கு மனிதத்தை சொல்லிக் கொடுத்த முதல் மண். அதற்கு சான்றுதான் நம்முடைய மூத்த தந்தைக்கெல்லாம் தந்தையான முப்பாட்டன் ஹாபீலுடைய கபர் இந்த ராமேஸ்வரத்தின் மண்ணில் இருக்கிறது. அழித்து விட முடியாது. குர்ஆன் இப்படி ஒரு கபர் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறது. மனிதன் புதைக்கப்பட வேண்டிய என்ற போதனையை குர்ஆன் சொல்லிக் கொடுத்திருக்கிறது.